வந்து அதில் நம்ம மதிப்பெண் என்பது அரை மதிப்பெண். இப்போ நான் சொன்னது பாருங்க, தொண்ணூத்தெட்டு புள்ளி ஒன்பதுனா அவனுக்கு அவனுக்கும் பாயிண்ட் ஃபோர் நைன் மார்க்ஸ் தான் வித்தியாசம். பாயிண்ட் ஃபோர் நைன்னா கடைசி மார்க் இது. அதாவது உங்களுக்கு தொண்ணூத்தெட்டு புள்ளி அஞ்சு எட்டுக்கு வரைக்கும் ஓசியில் கொடுத்தா தொண்ணூத்தெட்டு புள்ளி அஞ்சு ஏழு கூட பிசியில் இருப்பான். அப்புறம் அப்படியே வந்து தொண்ணூத்தெட்டு புள்ளி ஒம்பது ஜீரோ ஒம்பது வரைக்கும். எம்பிசிக்கு என்ன மார்க்குன்னா தொண்ணூத்தேழு ஏழு புள்ளி நாலு எட்டு. இவனோட அரை மார்க் கம்மி அவன். இவன் தொண்ணூற்றி எட்டு, இவன் தொண்ணூற்றி ஏழரை. அப்புறம் எஸ்சி எவ்வளவு? தொண்ணூத்தஞ்சு புள்ளி எட்டு ஏழு. அப்படின்னா தொண்ணூற்றி ஆ எட்டு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு மார்க். தொண்ணூற்றி ஆறு மார்க் வாங்கினவங்க தான். பழங்குடி மக்களுக்கு தொண்ணூற்றி புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு மார்க் வாங்கினா அவன் பழங்குடி மக்களுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தகுதி திறமை பிசி கோட்டாவில் வந்து கெட்டு போச்சு, எஸ்சி கோட்டாவில் வந்து கெட்டு போச்சுன்னு எவ்வளோக்கு சொல்கிறான்? அரை மார்க்கு. பிற்படுத்தப்பட்டவன் கம்மியாக வந்து தான் நாடு கெட்டு போச்சுங்கிறான். தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ வேணுன்னா ரெண்டரை மார்க், நூற்றுக்கு ரெண்டரை மார்க் வித்தியாசம். இவன் ஒன்றும் ஃபெயில் ஆகிட்டு போகல, இவங்களும் தொண்ணூற்றி ஏழரை மார்க் வாங்கிட்டு கேட்குற தொண்ணூற்றி ஆறு மார்க் வாங்கிட்டு போகிறாங்க. தொண்ணூத்தஞ்சு புள்ளி எட்டு ஏழுனா தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தாறு மார்க் வாங்கினா எம்பிபிஎஸ் வந்து திறமை குறைஞ்சி போச்சுங்கிறான். இதனால தான் இப்போ கெட்டு போச்சுங்க. டாக்டருங்கெல்லாம் எல்லாம் எஸ்சி கோட்டாவில் வந்துட்டாங்க, எஸ்டி கோட்டாவில் வந்துட்டாங்க, பிசி கோட்டாவில் வந்தால் கெட்டு போச்சு என்று பேசுகிறார்கள். எவ்வளோ வித்தியாசத்தில்? அரை மார்க்கு, கால் மார்க். சரி, அப்போ வந்து தகுதி திறமையை நிர்ணயிப்பது என்பது மதிப்பெண் தான். மதிப்பெண்ணை வச்சுட்டு தான் நிர்ணயிக்கிறான் இல்லைங்களா? இப்போ மார்க் என்பதை எப்படி வாங்குகிறான்? இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே சமமான ஆள் தானே, சமமான. இப்போது பாக்ஸிங் எல்லாம் போவீங்க, போட்டிக்கு ஆள் எடுப்பான். எழுபத்தஞ்சு கிலோ பிரிவு ஒன்று இருக்கும், அப்புறம் எழுபது கிலோ பிரிவு இருக்கும், அறுபத்தஞ்சு கிலோ பிரிவு இருக்கும், ஐம்பத்தாறு கிலோ பிரிவு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஒரு சம வெயிட்டுள்ளும் சண்டை போட்டு இவன் முப்பத்தாறு கிலோவையும் கொண்டு தொண்ணூறு கிலோவையும் மோத விட்டா எப்படி இருக்கும்? அப்படி நடத்த மாட்டான். சமமான நிலையில் இருப்பவர்கள் மோதிக்கொள்வதுதான் போட்டியே தவிர சமம் இல்லாமல் மோதக்கூடாது. அப்போ எப்படி சமமானவர்களும் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ மார்க்குன்னு சொல்கிறோம். சரி, முதல்ல மார்க்கே எடுத்துக்குவோம். மார்க்கை பற்றி மட்டும் முதல்ல பேசுவோம். இப்போ நான் ஒரு ஆள் வந்து சென்னையில் இருக்கிற அல்லது ராசிபுரத்தில் இருக்கிற காலேஜில் படிக்கிறான். எஸ் என்ன எஸ்விஆர் என்னமோ காலேஜ் இருக்குல்ல, இந்த மாதிரி காலேஜெல்லாம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறான். நம்ம பையன் இங்கே இருக்கிற அரசு பள்ளியில் படிக்கிறார். ரெண்டு பள்ளியில் படிக்கிற பசங்க எழுதுறாங்க. இது எஸ்எல்சியில் இருக்கிறப்ப இந்த நிலையை நான் சொல்கிறேன். ஒன்றாவதுலேருந்து ஆரம்பிப்போம்.
ஒன்றாவதுல போய் சேர்றோம். சேர்ற போது நம்ம பையன் ஒருத்தன் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்தோம், ஒரு பொண்ணை சேர்க்குறோம். அதே மாதிரி அங்கே ஒரு பையன் பொண்ணு சேர்றாங்க. நகரத்தில் உயர் சாதியினர் வீட்டில் ஒரு பையன் பொண்ணு ஒன்றாவதுல சேர்றாங்க. நம்ம வீட்டில் நம்ம பையனோ பொண்ணோ போய் ஒன்றாவதுல சேர்க்குறோம். அவன் எந்த ஸ்கூலில் சேர்ப்பான்? ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுற ஒரு பள்ளியில் சேர்ப்பான். எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு ஒன்றாவது நான் சொல்கிறேன் சேர்ப்பான். அவனுக்கு நல்ல திறமையான ஆசிரியர்கள் ஒரு நாள் சொல்லித்தர்றது, பல வகையில் சொல்லித்தருவது, முயற்சி எடுத்து சொல்லித் தருவது. வகுப்புக்கு இருபது பேர் தான் பசங்களை வச்சுக்கிட்டு நடத்துவான் கிளாஸ். அந்த ஸ்கூலில் சேர்க்குறான். நம்ம பையனை அங்கே சேர்த்துறோம். ஒன்றாவது சேர்த்துற பள்ளிக்கூடத்தில் ரெண்டு வாத்தியார், அஞ்சு கிளாஸுக்கு ரெண்டு வாத்தியார் இருக்கிற ஸ்கூலில் நம்ம பையனை கொண்டு போய் சேர்க்குறோம், நம்ம பொண்ணை கொண்டு போய் சேர்க்குறோம். நம்ம ஸ்கூலில் தெரியும் வாத்தியார் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரணும், வந்தால் தான் ரெண்டு வாத்தியார். ஒரு வாத்தியார் அரசாங்கத்துக்கு பிடிஓ ஆஃபீஸ் போகிறதுக்கு, அங்கே போகிறதுக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து போகிறதுக்கு ஒரு வாத்தியார் வேலை முடிஞ்சு போச்சு. அட்டண்டன்ஸ் போடணும், அவங்க இருக்கிற இது இதுக்கே சரியாக போச்சு. ஒழுங்காக வந்தால் ரெண்டு வாத்தியார் பள்ளிக்கூடம். சரி, ஒழுங்காக வர்ற வாத்தியாருங்கன்னே வச்சுக்கோங்க. பாடம் நடத்தணும் ரெண்டு பேரும். வாத்தியார் வந்து கந்து கொடுத்த கணக்கெல்லாம் பள்ளிக்கூடத்தான் போட்டுட்டு இருப்பார் வாத்தியாருங்க. சரி, ஒழுங்காக நடத்தணும். சரி, ரெண்டு பேரும் ஒழுங்காக நடத்துகிற வாத்தியாருங்க. ஒழுங்காக நடத்தினா ஆளுக்கு எத்தனை கிளாஸ்? இவருக்கு ரெண்டரை கிளாஸ், அவர் ரெண்டரை கிளாஸ் நடத்தினா தான் அஞ்சு கிளாஸை பார்க்க முடியும். வேறு அரசு வேலைகளுக்கு பிடிஓ ஆஃபீஸுக்கு போகாமல், சென்சஸுக்கு போகாமல், இந்த வேலைக்கெல்லாம் போகாமல் வாத்தியார் ஒழுங்காக இருந்து கந்து வட்டி கணக்கு பார்க்காம பள்ளிக்கூடத்து வேலையை பார்க்குற வாத்தியாராக இருந்தாலும் அவரால் ஐந்து வகுப்பை அவர் பார்க்க வேண்டும். ரெண்டு வாத்தியார் இருந்தால் அஞ்சு கிளாஸை ரெண்டு பேர் பார்க்கணும். சரி, நல்லாவே சொல்லித்தர வாத்தியார் ரெண்டு பேரும் சொல்லித்தர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டான் பையன், சந்தேகம் வருது. ஒரு சின்ன சந்தேகம் பாடத்தில் யாரை கேட்பான்? பொண்ணு யாரை கேட்கும்? பெற்றோர்கள் இருவரும் கல்வி இல்லாத பெற்றோர்கள், நம்ம பெற்றோர்கள். அவன் பெற்றோர்கள் அப்பன் டாக்டர், அம்மா ப்ரொஃபஸர், சென்னையில் மிக உயர்ந்த பள்ளியில் படிக்கிறான். நம்ம பையன் ரெண்டு வாத்தியார் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் படித்து விட்டு வீட்டுக்கு போனால் ஐயம் வந்தால் அதை களைய தெரியாத பெற்றோர்கள், முடியாத பெற்றோர்கள், தெரியாது, முடியாது அவங்களுக்கு, விரும்பினாலும் சொல்லித்தர, ஏன்னா அவங்களுக்கு கல்வி இல்லை. சரி, அஞ்சாவது வரைக்கும் இந்த நிலையே நீடிக்குது. அவன் அஞ்சாவது வரைக்கும் அந்த நிலையில் படிக்கிறான். ஆறாவதுக்கு போகணும். ஹைஸ்கூலுக்கு நம்ம பையன் பொண்ணு போகணும்னா குறைஞ்சது மூணு கிலோமீட்டர் போகணும், அஞ்சு கிலோமீட்டர் போகணும். அப்போ தான் நம்ம ஹைஸ்கூலுக்கு போக முடியும். அதற்கு மூணு பஸ்ஸு நின்னா தான் ஏற்றுவான், கூட்டம் வரும், இதோட இறங்கிக்கன்றுவான். ஃப்ரீ பஸ்ஸில் நம்ம ஏற்றிக்கவும் மாட்டான். அவன் அப்படி இல்லை, பள்ளி வந்து வண்டி அழைச்சிட்டு போகும், அழுங்காமல் குலுங்காமல் அவன் அடித்த பவுடரோட கசங்காத சட்டையோடு வகுப்பில் உட்காருவான். நம்ம பிள்ளை இங்கேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போய், அங்கேருந்து பஸ் ஏறி நசுக்கிட்டு போய் மூணு பஸ்ஸுக்கு நின்று அப்புறம் கிளாஸுக்கு போய் உட்காரும் நம்ம பிள்ளை. சரி, இவங்க படிக்கிறாங்க, இவங்க பன்னெண்டாவது வரைக்கும் படி, பத்தாவது வரைக்கும் படிக்கிறாங்க, பன்னெண்டாவது எழுதுறாங்க தேர்வு.
தேர்வு எழுதுகிற போது இதுக்குள்ளே நடுவில் தனி வகுப்பு, டியூஷன், தனிப்பயிற்சி வகுப்புகள் நடக்கும். நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா பள்ளிக்கூடத்தை விட வாத்தியார் இங்கே நடத்த மாட்டார், டியூஷனுக்கு வான்னு சொல்லிடுவார். அப்படி இல்லை இங்கேயும் நடத்தி வர சொன்னால் போகிறதுக்கு நமக்கு வசதி கிடையாது. அவன் ஃபீஸு ஸ்கூல் ஃபீஸோட நாலு மடங்கு கேட்பான் டியூஷன் ஃபீஸு, நம்மால் முடியாது. ஆனால் அவனுக்கு அதுக்கு தனியாக அவன் அதுக்கு ஆயிரம் கூட செலவு பண்ணுறவன் அங்கே. இது முடிஞ்சதுக்கப்புறம் தேர்வு எழுதியாச்சு. பையன் பார்த்தா அவன் சொல்லுவான்ப்பா, நான் பார்த்தேன்ப்பா தொண்ணூற்றி ஒம்பது தான்ப்பா வரும், அப்போ எனக்கு கிடைக்காதுப்பா எம்பிபிஎஸ். விட்றாமா நான் பார்த்துக்கிறேன்டா கண்ணு. சேசிங் போவார், பேப்பர் சேசிங். எங்கடா திருத்துறாங்க பேப்பரு, அவனை பிடிச்சி நம்பரை பிடிச்சி இங்கே இவன் கிளர்க்கு நம்பர் வாங்கி அது போய் எங்கே போயிருக்குன்னு பார்த்து திருத்துற இடத்துக்கு போய் அவனை பிடிச்சி அவனுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து என் பையனுக்கு கொஞ்சம் சேர்த்தி போடுங்க மார்க்கு. இது நகரத்தில் இருக்கிற பணக்கார பெற்றோர்களால் முடியும். நம்ம பெற்றோர்களால் முடியுமா? முடியாது. இதெல்லாம் முடிஞ்சுதாங்க சொல்கிறான். அரை மார்க் கம்மியாக இருந்தால் இவன் கோட்டாவில் போச்சுறான், மதிப்பே போயிடுச்சுங்கிறான். நம்ம பையன் அறுபது வாங்கினா அவன் வாங்குற நூறு மார்க்குக்கு சமம். ஓராசிரியர் பள்ளியில் படித்து, கல்வி இல்லாத பெற்றோர்களுடைய பிள்ளையாக இருந்து படித்து, மைல் கணக்கில் நடந்து போய் படித்து, தனிப்பயிற்சி வகுப்பு எடுக்காமல், பேப்பர் சேசிங் பண்ணாமல் நம்ம பிள்ளை வாங்குற எழுபத்தஞ்சு அவன் வாங்குற நூறும் சமம். ஆனால் நம்ம எவ்வளோ வாங்குகிறோம்? தொண்ணூத்தெட்டரை வாங்குகிறோம். அவன் தொண்ணூத்தொம்பதுக்கும் நம்ம பிள்ளைங்களுடைய தகுதி கம்மி, இந்த கோட்டாவில் இந்த பிள்ளைங்க வந்தால் கெட்டே போச்சுங்கிறான். அப்போ எப்படி சரியாக இருக்கும்? ரெண்டு பேரும் சம வெயிட்டில் சண்டை போடல. நான் சொன்ன மாதிரி இல்லை. இவன் நோஞ்சானை கொண்டு போய் பைல்வானை விட்டு அடிக்க சொல்கிறான் நம்மகிட்ட. நாம நோஞ்சா பிள்ளைங்க. அதாவது நோஞ்சான் என்பது நம்முடைய கல்வித்தரத்தில், பொருளாதார தரத்தில் வாய்ப்புகள் எல்லாம் இல்லாத பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள். அவன் எல்லாம் உள்ளவன் அங்கே. அவனோட போய் அவன் பைல்வான், எக்ஸசைஸ் பண்ணி அது பண்ணி இது எல்லாம் இருக்கிற பைல்வான். நம்ம பிள்ளை நோஞ்சானா போகுது. ரெண்டு பேரும் சண்டை போட்டால் தான் ஜெயிச்சவங்களுக்கு தான் எம்பிபிஎஸ்ல இடம்னா நம்மளால் எங்கே போகிறது? பெரியார் தான் சொன்னார், ரிசர்வேஷன்னா என்ன, நான் எதுக்காக உழைக்கிறேன்னா, பாப்பா மேலே எனக்கு பெருசாலாம் கோபம் இல்லையா, எனக்கு என்னன்னா ஒரு தாய், எல்லோருக்கும் தாய் தான் அவ. ஒரே ஒரே குடும்பத்தில் நாலு பிள்ளைகள் பெற்றிருக்கிறா. நோயாளி குழந்தைகளுக்கு எப்படி போஷாக்கான உணவுகளை தருவாளோ, நோயாளி குழந்தைக்கு தான் டானிக் வாங்கி கொடுக்கணும், அதுக்கு தான் ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, அதுக்கு தான் பழம் வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு ஏன் கொடுக்கலான்னு நல்லா உனக்கு என்ன கேடு, உனக்கு எதுக்குன்னு அம்மா சொல்லும். இதே தான் ரிசர்வேஷன். நோயாளிங்களுக்கு கொடுக்குறோம்ப்பா, டானிக் கொடுக்குறோம், அவங்க கொஞ்சம் தயார் பண்ணலான்னு கொடுக்குறோம், கொஞ்சம் கறிகறி ஈரலாக வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம், சூப் போட்டு கொடுக்குறோம். என்ன அவனுக்கு மட்டும் சூப், எனக்கெல்லாம் உனக்கு என்னடா கேடு, தடிமாடு மாதிரி இருக்கிற அவன் தான்டாப்பா அவன் நோயாயிடுச்சு. இதைத்தான் ரிசர்வேஷன், இதுதான் இடஒதுக்கீடு, இதைத்தான் அவன் வேண்டான்னு சொல்கிறான்.
நாம் சொல்லுவது இடஒதுக்கீடு, இந்த இடஒதுக்கீடு தான். மதிப்பெண் என்பது இதெல்லாம் ஆச்சுங்களா எழுதுறது, தேர்வு தேறி போகிறோம், துரத்திட்டு போகிறது ஒரு பக்கம். நாங்கள் வாத்தியார் திருத்துறப்போ இந்த நான் சொன்ன பாருங்க பாயிண்ட் ஃபோர் நைன் வித்தியாசம், பாயிண்ட் டூ நைன் தான் வித்தியாசம், கால் மார்க் அரை மார்க் வித்தியாசம். திருத்துற வாத்தியார் நல்லா இருக்கணும். காத்தால பொண்டாட்டிட்டு சண்டை போட்டு வந்தாருன்னா அட்டு அட்டுறா அவனா வேண்டாம் மார்க் அடிச்சு அடிச்சுட்டு ஏழு தான், இன்னும் பத்தெல்லாம் போட மாட்டார். வீட்டில் சண்டை இல்லை, பங்காளி சண்டை நடந்திருக்கும், பஸ்ஸில் வரப்ப சண்டை போட்டு வந்திருப்பான், இறங்கி இருப்பான், அந்த எரிச்சல்லாம் வந்தால் மார்க் கம்மியாக போடுவான். நாம் எழுதுனது மட்டும் இல்லை, தேர்வு எழுதுவது நாம் எதிர்பார்த்த கேள்விகள் வந்தால் நல்லா எழுதுவோம். இது லாட்ரி மாதிரி தான். நாம் படிச்சுட்டு போனது பத்து வாத்தியார் சொல்லுவார், இதை மட்டும் படித்தா போதும் பாரு, இதை விட்டு எங்கேயாவது கொடுத்தாலும் நம்மளால் எழுத முடியாது. இதை மட்டும் படிச்சுட்டு போன்னு சொன்னது வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் மார்க் வாங்குறது எண்பது வாங்குவோம், படிச்சுட்டு போக வந்தால் எழுபத்தஞ்சு தான் வாங்குவோம். அப்போது இது வந்து லாட்ரி டிக்கெட் மாதிரி, லக்கு இது பார்க்குறது, அதிர்ஷ்ட பரிசு பார்க்குற மாதிரி ஒன்று. திருத்துற வாத்தியாரும் மனநிலை எல்லாரும் சம மனநிலையிலிருந்து திருத்துவதில்லை. ஒருத்தன் எரிச்சலாக திருத்துவான், ஒருத்தன் மகிழ்ச்சியான நிலையிலிருந்து திருத்துவான், அதுலேயும் மதிப்பெண் குறையலாம். ஏன்னா இந்த போட்டியில் நம்ம வித்தியாசம் வர்றது அரை மார்க் ஒரு மார்க் தான். அப்போ இதில் குறைந்திருக்கிற நாம் தகுதி குறைந்தவர்களா, திறமையற்றவர்களா? இதுதான் கே நம்ம இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாளர்கள் கேட்கிற கேள்வி. பெரியார் கேட்பார், வேலைக்கு ஆள் எடுக்கிறான், அப்பா எஸ்ஐக்கு ஆள் எடுக்கிறான், வந்து இல்லை யார் நீ என்ன எல்லாம் படித்தவங்களாம் நிற்கிறான். பெரியார் அப்போ சொல்லுவார், எஸ்எல்சி அப்போல்லாம் வந்து எஸ்எல்சி படித்தோடனே எஸ்ஐக்கு போகலாம் பெரியார் காலத்தில். எல்லாம் வந்து நிற்கிறான், இவன் எஸ்எல்சி, இவன் வந்து ஒரு பியூசி வரைக்கும், இவன் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி ஃபஸ்ட் கிளாஸ், கொஞ்சம் கஷ்டமான பாடத்தில் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கி தேர்வு, எல்லாமே எஸ்ஐ போஸ்டிங்க்கு தேர்தல் நடத்துகிறான். எஸ்எல்சி வேண்டாங்கிறான், ஏன்னா இவன் உயர்ந்த மதிப்பெண்ணுக்கு தானே கொடுப்பான். நீ இல்லை, பிஏசி இல்லை, பிஏ எக்கனாமிக்ஸ் கிடையாது, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் கிளாஸ்ரா இவனுக்கு கொடுக்குறான். சரி, போலீஸுக்கு என்ன வேலை? பெரியார் பேசுவார், நீ திருடனை பிடிக்கணும், ஒன்று ஓடி பிடிக்கணும், சரி ஓடுற திறமை உனக்கு வேணும், பிடிச்ச உடனே அவன் திரும்பி பார்த்தான்னா த பயப்படாமல் இருக்கிற துணிச்சல் உனக்கு இருக்கணும், அவன் எதிர்த்து திமிர்றானா பிடிச்சி கையை முறிக்க ரெண்டு அப்புறத்துக்கு உடலில் வலு இருக்கணும். அதை விட்டுட்டு திருடன் ஓடுறப்ப B S C first class B S C first கிளாஸ்னால் நிப்பானான்னு பெரியார் கேட்பார். நீ திருடனை பிடிக்கிறது உடல் வலு வேணும், அவனை பிடிக்கிற நெஞ்சு உரம் வேண்டும், இதெல்லாம் இருந்தால் தானே முடியுமே தவிர நான் பிஎஸ்சி ஃபஸ்ட் கிளாஸ்னால் நிப்பானா? அப்போ எதை வச்சுடா நீ எஸ்ஐக்கு ஆள் எடுக்கணும்? அந்த திறமை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கறது இல்லை. இதில் ஜட்ஜு இவர் ரெண்டு ஜட்ஜிங்க வந்து தீர்ப்பில் எழுதுறாங்க. ஒன்று சின்னப்ப ரெட்டின்னு ஒரு ஜட்ஜி, முற்போக்கான நீதிபதிகள் இருந்த காலம், இப்போ அவங்கெல்லாம் இல்லை. அப்படி முற்போக்கான நீதிபதிகள்லாம் இப்போ யாரையும் காணோம், ஒருத்தர் ரெண்டு பேர் கூட கண்ணில் படல. ஒரு தொண்ணூறுகள்லாம் அப்படி முற்போக்கான நீதிபதிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் நம்முடைய கிருஷ்ணய்யர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர், ஒரு முற்போக்கான நீதிபதி. அவர் எழுதினார், எதிரா தகுதி திறமை, நீங்கள் சொல்கிறீங்களே தகுதி திறமைனா எதியா திறமைமான்னு ஒரு வழக்கில் அவர் தீர்ப்பு எழுதுகிற போது எழுதினார், எது திறமை எது தகுதி என்று சொல்லுகிற போது அவர் சொன்ன வார்த்தை, மக்கள் மீது அக்கறை இருக்க வேண்டும், அவர்கள் மீது கனிவு இருக்க வேண்டும். அதுதான் ஒரு அரசு ஊழியருக்கு வேணுங்கிறது. ஒரு சமுதாய அக்கறை இருக்கணும், அவன் மேலே ஒரு கனிவான பார்வை இருக்கணும், அதுதான்டா அவனுக்கு வேணுமே தவிர. அப்போ இது யாரிடம் இருக்கும் என்றால் அந்த சமுதாய பிரிவை சேர்ந்தவங்க தான் இருக்கும். ஒரு தாசில்தார் இருக்கார், ஒருத்தன் முதியோர் ஓய்வூதியத்துக்கு வர்றாரு, ஒரு பார்ப்பனர் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஒருத்தன் வர்றான், இவன் பூஜை பண்ணிட்டு சனிக்கிழமை இல்லை பூணூலை மாற்றிக்கிட்டு வந்து குளிச்சு நிற்கிறான். பரட்டை தலையை போட்டு அழுக்கு துணியோடு ஒரு தாழ்த்தப்பட்டவர் வருகிறார், முதியோர் ஓய்வு ஒரு தாழ்த்தப்பட்ட மூதாட்டி வருகிறார். இப்போ இவன் பார்த்த உடனே அப்படிமா, ஏன்னா நம் வேற எவனாவது போனாலும் அவனுக்கு பிடிக்காது. டேய் இவன் வேற தி தொடக்கூடாத ஜாதி இங்கே வர்றான், அழுக்கு துணியோட வர்றான், பரட்டை தலையோட வர்றான், அருவருப்போடு பார்ப்பான். இன்னொருத்தர் உட்காந்துருப்பார், நம்மால் ஒருத்தர் உட்காந்துருப்பார். நம்ம ஆளுங்களாம் அப்படி இருக்கிறதுல வேலைக்கு போனான் அவன் பாப்பானாயிடுறான், அது வேற. அப்படியே அதில் ஒரு பதினஞ்சு ஒரு ஐம்பது பர்சன்ட் நம்மால் ஒழுங்காக இருப்பான். நம்ம நாம் பிறந்து வந்த இடம், நாம் வாழ்ந்த இடம், அல்லது நம்ம சமுதாயத்தின் நிலை, இந்த அக்கறை கொஞ்சமாவது மனசுக்குள் இருக்கும். அவன் வர்றான், ஏய் நம்ம மாமா இப்படி தான் இருந்தார், நம்ம அப்பா இப்படி தான் தெரிஞ்சார், நம்ம தாத்தா இப்படி தான் இருக்கார் என்று பார்த்து அவன் அவனை கவனிப்பதற்கும் ஒரு பெரிய ஜாதிக்காரன் பார்க்கறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும் ரெண்டுக்கும். இது இடஒதுக்கீடு வந்து நம்ம எல்லோரும் வருகிறது என்பது எல்லா சமுதாயத்திற்கும் போய் கிடைக்கும் வேலை. நம்ம இடஒதுக்கீட்டில் வந்தாதான் அவன் அவன் ஜாதிக்கு பண்ணிக்குவான். ஒவ்வொருத்தன் நம்ம ஆளுக்கு பண்ணுறது நம்ம ஆள் வேணும்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை கூட இடஒதுக்கீட்டில் இருக்கிற நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு தான் அந்த சிந்தனை வரும். அமெரிக்காவில் வந்து நீக்ரோ கருப்பர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்னமோ அமெரிக்கா பண்ணது, சுகாதாரமே வளரல, அவங்களுடைய ஹெல்த் இது வந்து வளரவே இல்லை, பொது சுகாதாரம் அவரோட வளரவே இல்லை. அப்போ அமெரிக்காக்காரன் யோசிக்கிறான், என்னடா அது ஒரு கமிஷன், இப்போ தான் தொண்ணூறில் நடந்தது, தொண்ணூற்றி ஆறில் ஒரு கமிஷன் போட்டாங்க. மெடிக்கல் அங்கே ஒரு கூட சுகாதாரத்துறையினுடைய செயலாளராக ஆறாண்டு பணியாற்றி ஓய்வு பெற்றவரை அதுக்கு போடுறான் குழுவில். தொண்ணூத்தாறில் தொண்ணூத்தஞ்சு ரிட்டையர் ஆகிட்டார். எண்பத்தொம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருந்தவரை தலைவராக போட்டு ஒரு சாலிவன் ஒரு பேர், அவர் பேரில் ஒரு கமிஷன் போடுறான், சாலிவன் கமிஷன்னு பேர். ஏன் கருப்பர்களுடைய அந்த நிலை, உடல் அந்த சுகாதாரம் வளரவில்லை, பொது சுகாதாரம் வளரவில்லைன்னு அவன் எல்லாம் ஆய்வு பண்ணி எல்லாம் போய் எடுத்து சொல்கிறான். வேற ஒன்றும் இல்லை, அவர்களுக்கு இணக்கமான மருத்துவர்கள் இல்லை.
ஒரு வார்த்தை கல்ச்சரல் காம்பிட்டன்ஸ்ன்னு போட்டார். ஒரு பண்பாட்டு இணக்கம் உள்ளவர்கள் அங்கு இல்லை இவர்களோடு. இப்போ சங்கராச்சாரி வந்து கூட்டம், நான் எல்லா ஊருக்கும் போவேன்னு போனான். கக்கனுடைய சொந்தக்காரனோ அவன் ஒரு கக்கனுடைய தம்பி, அவன் சங்கராச்சாரி கூட்டிகிட்டு போனார் ஊருக்கு. அவன் என்ன பண்ணான்னா, போனோன்னா பட்டு துணி போத்திட்டான். எவனாவது வந்து காலை தொட்டு கும்பிட்டானா என்ன பட்டா என்ன பண்ணுறதுக்கு மேலே பட்டா. ஒரு முறை ஒருத்தர் அவனுடைய ஒருத்தர் பேட்டி கொடுத்தார் சங்கராச்சாரியை பற்றி. சங்கராச்சாரி மீது அவர் மருத்துவரையும் அவருக்கு சவரம் செய்வரையும் தவிர யார் கையும் பட்டதில்லை. அவர் உள்ள சிறப்பு. அப்படி மனநிலை உள்ளவன் டாக்டராக வந்தால் நம்மளை எப்படி பார்ப்பான்? ஸ்டெதாஸ்கோப்பை கழுத்தில் மாட்டாமல் வச்சு பார்ப்பான், அல்லது கழுத்தில் க இல்லை கா காதில் வச்சுக்கிட்டான்னா தொடாமையே பார்ப்பான். தொட்டால் தான் தீட்டாயிருமேம்மா, பல்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது அவனால். இப்படி தானே வைத்தியம் பண்ணுவான். அப்படி ஒரு மனநிலையில் ஒரு பாப்பான் வந்து டாக்டராக இருந்து நம்மால் ஒருத்தர் மருத்துவத்துக்கு போனால் என்ன பண்ணுவான்? அதைத்தான் அவர் எழுதினார். ஒரு பண்பாட்டு இணக்கம் இல்லை. வெள்ளையர்கள் வந்து கருப்பர்களை அருவருப்பாக பார்க்கிறார்கள், அவர்களுக்கான இதை செய்யறதில்லை. இப்படிதான் அறிக்கை கொடுத்தான். அரசு பணி விட்டு இனிமேல் கருப்பர்களை வந்து அதிகமாக மருத்துவம் படிக்க வைப்போம், அவர்களை மருத்துவர்களாக நியமிப்போம், சில ஆண்டுகளில் முன்னேற்றம் தெரிந்ததுன்னு எழுதுறான். கொஞ்ச நாள்ல முன்னேற்றம் தெரிந்தது. இவன் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டான், செலவு பண்ணி பார்த்துட்டான், ஒன்றும் பண்ணல. வைத்தியம் பண்ணா தானே, காசு செலவு பண்ணி என்ன பண்றது? மருத்துவம் செய்வது இணக்கம் இல்லை அவர்களுக்கு, இவங்களோட ஒரு இணக்கம் இல்லை. இப்போ நம்ம ஆட்கள் எல்லா பரந்துபட்ட எல்லா சமுதாயத்திலிருந்தும் அரசு பணிக்கு போனால் அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். பெரிய ஜாதிக்காரனுக்கு அந்த பார்வை இருக்காது. ஒன்று. ரெண்டாவது, இது வந்து இடஒதுக்கீட்டுனால தகுதி போகலங்கிறதுக்காக சொல்கிறேன். இது உண்மையிலே கீழ்மட்டத்தில் இருப்பவனுக்கான சேவைகள் அதிகம் நடக்கும். மார்க் கம்மியாக இருந்துட்டு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இப்போ இந்த மார்க் நான் சொன்னதான் அரை மார்க் ஒரு மார்க்கு பத்து மார்க் இருக்கட்டும் ஐம்பது. இப்போ வந்து கல்லூரியில் சேர்வதற்கு என்ன தகுதி? ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும் மட்டும்தான் தகுதி. எம்பிபிஎஸ்க்கு விண்ணப்பம் போடுவதற்கு அறுபது மார்க் வாங்கியிருக்கணும், அதுதான் தகுதி. அதுக்கு கீழே இருந்தால் போட முடியாது. அப்போ நீ முடிவு பண்ணிட்டல அறுபது மார்க் வாங்கினா எம்பிபிஎஸ் கொடுக்கலாம்னா என்ன எங்கள் பையனை சேர்த்துனா உனக்கு என்ன நோவுது? தகுதி உனக்கு அறுபது இருந்தால் போதும் இல்லை, அப்புறம் என்ன அறுபது வாங்கியிருக்கான் சேர்க்கறதுக்கு உனக்கு என்ன? நான் அறுபது வாங்கினு கேட்கல, தொண்ணூற்றி ஏழு வாங்கணுன்னே நீ வந்து தகுதி குறைவானவன்னு சொல்கிற. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு வாங்கினா தான் தகுதிங்கிற நீ. நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஏன்னா அறுபது வாங்கினாலே சேர்க்கலான்னு தான்டா நீ சட்டமே வச்சிருக்கிற. அறுபது மார்க் வாங்கினா விண்ணப்பம் போடலாம், விண்ணப்பம் போடணும் சேர்த்துக்கலான்னு தான் அர்த்தம். ஆனால் சொல்லுறார், அரசு வேலைக்கு எடுக்குன்னா நீ பிஏ படிச்சிருக்கணும் அல்லது ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும் ஒரு வைக்கிறான். ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறான்ல, அரசு வேலைக்கு அதுதானே வச்சிருக்கிற, ஏன் அவனை எடுத்துட்டா உனக்கு என்ன? அதில் என்ன மார்க்கை பார்த்து அரசு வேலையில் கொடுக்க போற? அரசு வேலை செய்வதற்கு பள்ளிக்கூடத்தில் பாஸ் பண்ணுறதுக்கும் அரசு வேலைக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு.
ஒரு பஞ்சாயத்து போர்டில் அல்லது ஒரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சிக்கல், பட்டா மாறுறதை பற்றி ஒரு பிரச்சனை வந்துடுது. அதுக்கு சட்டம் தெரிஞ்சு நல்லா படித்தவன் தான் சட்டத்தெல்லாம் சொல்லுவான் அப்படி கூட சொல்லலாம். ஆனால் ஒரு பிஎல் தேர்வு எழுதுவதற்கும் அல்லது பிஏ எந்த தேர்வு எழுதுறது, கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு மூன்று மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் நினைவிலிருந்து பதில் எழுத வேண்டும். எங்கே? பள்ளிக்கூடத்தில், கல்வி நிலையங்களில். அது எந்த வகுப்பாக இருக்கட்டும், எம்பிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், பிஏ பிஎல்லாக இருக்கட்டும், பிஇயாக இருக்கட்டும், ப்ளஸ் டூவாக இருக்கட்டும், குறிப்பிட்ட நேர கால அளவுக்குள் நினைவிலிருந்து பதிலை எழுதணும். அதுதான் பள்ளிக்கூடத்தில். அரசு வேலைகளுக்கு எப்படி குறிப்பிட்ட நேரத்தில் மூணு மணி நேரத்தில் ஃபைல் அனுப்பலாம் அவசியம் இல்லை. சட்டத்தில் சந்தேகம் வந்தால் நினைவிலிருந்து சொல்ல வேண்டும் என்று இல்லை, நீ எடுத்து புத்தகத்தை.